மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பான தந்தையை உம்மை போற்றுகின்றேன், புகழ்கின்றேன், வணங்குகின்றேன், ஆராதிக்கின்றேன், உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இந்த நேரம் வரை எங்களை வழிநடத்தி காத்து வந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, உமது சிலுவை பாடுகளை தியானிக்கும் இந்த காலத்தில் எண்ணற்ற மக்கள் போரின் காரணமாக உணவில்லாமல் இருப்பிடமில்லாமல் தவிக்கிறார்கள். அவர்களுக்காக எங்கள் ஜெபங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் முடிவுக்கு வர வேண்டும், உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வர வேண்டும், நிரந்தர சமாதான ஒப்பந்தம் ஏற்பட ஜெபம் செய்கின்றோம். தயக்குறுந்து மனமிறங்கும் அப்பா. அன்பான தந்தை, இரக்கத்தின் ஊற்றி உமது மக்களாகிய நாங்கள் இவ்வுலகில் சாத்தானாலும் தீய மனிதர்களாலும் எண்ணற்ற இன்னல்களை அனுபவித்து வருகிறோம். குறிப்பாக பணி செய்யும் இடங்களில் திருநாட்களில் விடுப்பு கிடைப்பதில்லை. சில நாட்களில் ஆலயத்திற்கு கூட வர முடிவதில்லை. சிலுவை பாதையில் உம்மோடு பயணிக்க முடியவில்லை. பல மக்கள் உம்மை அறியாமல் இருப்பதாலே இவ்வாறு ஏற்படுகின்றது. இறைவா, இந்த நிலை மாற வேண்டும். எங்கும் உமது ஆட்சி வர வேண்டும். ஆண்டவரே, உம்மை உலகுக்கு அறிவிக்கும் கருவிகளாக எங்களை மாற்றிட வேண்டும் அப்பா. உம்மிடம் மன்றாடுகின்றோம். இதற்காக எங்களை ஏறெடுத்து பார்த்தருளும்.